ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல பேசின வீடியோ சீரியஸான விஷயம். இதுவும் சீரியஸான விஷயந்தான். இருந்தாலும் இது கொஞ்சம் காமெடியாக எனக்கு தோணுது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரில. நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இதே இது மாங்காடில் நாலு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சாம். மாங்காடு கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து பக்கத்தில் யார் வீட்டுக்குள்ளேயே ஒரு அம்மா அங்கே கச்ச கச்சன்னு வீடுங்க இருக்கும் இல்லையா, ஒரு அம்மா அங்கே ஏதோ சமைச்சிக்கிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கே தெரியாமல் அவங்க வீட்டுக்குள்ளேருந்து ஒரு பாட்டிம்மா வெளியே போகிறாங்களாம். அவங்க யாருன்னே தெரியலையா. இவங்க சமைச்சிட்டு இப்படி திரும்பி பார்க்குறாங்களாம். அவங்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்கும் இல்லையா, அந்த ரூம்குள்ளேருந்து அந்த பாட்டிம்மா வெளியே போகிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு கேட்டால், இல்லை அட்ரஸ் தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்களாம். இந்த அம்மாவுக்கு ஏதோ டவுட்டு வந்து கிடுக்குன்னு ஓடி போய் பீரோவில் எங்கேயோ திறந்து பார்த்தா நான் ரெண்டு பவுன் செயினா நாலு பவுன் செயினா காணுமா. உடனே அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் சத்தம் போட்டு கித்தம் போட்டு அந்த கிழவியை மடக்கி கிடக்கி பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பாட்டி வந்து நான் இதே மாதிரி இந்த மாதிரி சிரிப்பு தான் வருது எனக்கு. இதை மாதிரி நிறைய அடிக்கடி பண்ணுமா அந்த பாட்டி. ஒரு தடவை ஒரு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் நிறையா பண்ணியிருக்கான். ஒரு சில இடங்கள்ல இதை போட்டிருந்தேன். இது வந்து நான் த பேப்பரில் பார்த்தேன், தந்தியில் போட்டிருந்தான். என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து இவங்க உள்ளே இருக்கிறது தெரியாமல் போயிட்டுருக்காங்க. உள்ளே உள்ளே இருக்கிறது தெரியாமல் வாச வெளியே பூட்டிட்டு போயிட்டாங்களாம். அப்படியே ஜன்னல் வழியாக பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு ஹெல்ப் பண்ண சொல்லி எகிரியெல்லாம் குதிச்சு போயிருக்காங்களாம் இந்த பாட்டி. எனக்கு சிரிப்பு தான் வருது. எனக்கு சொல்கிறேன் அப்படியே. இது ஒரு பக்கம் பாருங்கள், கேட்டால் சிரிப்பு தான் வருது. இதே மாதிரி ஒரு சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்தது. அப்போ நான் டி நகரில் இருந்தேன். இதை ச கேட்டதே எனக்கு அது ஞாபகம் வந்துடுச்சு. அதனால் அதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னென்னா, நாங்கள் ஒரு சின்ன ஒரு வீடு தான் அது டி நகரில். அப்படி கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், ரூம் லைனாக இருக்கும், சைட்லலாம் இல்லாமல். வாசலில் நான் வந்து கொஞ்சம் சின்ன ஒரு இடம் இருக்கும். அதில் தோட்டம் மாதிரி போட்டு காலையில் நானும் என் பையனும் அங்கே அந்த தோட்டத்தில் இந்த க்ளீன் பண்ணுறது கொள்வது, செடி பூ அந்த மாதிரி எதனா போடுவேன். எல்லாம் அந்த பக்கம் திரும்பி பண்ணிகிட்ருக்கோம். திடீர்னு எங்கள் பையன், அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டான். அவங்க அங்கே இறங்கி வே மண்ணுக்கு நல்லா நோண்டி, வாசல் தானே பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும். அங்கே வந்து கேட்டால் நான் இறங்கி இப்படி சரி தண்ணி கேட்குறானேன்னு இறங்கி இப்படி வரேன். யாரோ ஒருத்தன் வெளியில் வரான் எங்கள் வீட்டிலேருந்து. உடனே நான் அவன் எப்படி இருந்தான்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த விஜயகாந்த் அப்போ படங்கள்லாம் அவர் ஒரு மாதிரி என்ன பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தாலும் ஒரு கோட் ஒன்று முட்டிக்கு கீழே வரைக்கும் போடுவார் தெரியுமா, அது மாதிரி போட்டிருக்காங்க. ஆள் நல்லா ஆறு அடி இருக்கான். அந்த கோட் போட்டிருக்கான். பார்த்தா நல்ல கலர் ஆள், ஹைட்டு கிட்டுமா. அவனை பார்த்தா ஒரு தவறு எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு ரிச் மேன் ரிச் மேனாக இருக்கான் பார்த்தா. டக்குன்னு அப்படி திரும்பினோடனே உள்ளேருந்து வெளில வரவும், நாங்கள் வீட்டில் ஆஃபீஸ் வச்சுருக்கோம். ஒரு வேளை ஆஃபீஸ்க்கு யாராவது வந்திருப்பாங்களே என்னமோ, நம்ம முன்னாடி ரூமில் ஆஃபீஸ் இருக்கும், பின்னாடி வீடு இருக்கும், அப்படி வச்சுருந்தோம். வந்திருக்காங்க, நம்ம பார்க்காம விட்டோமே, யாருங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை இல்லை அட்ரஸ் மாதிரி வந்துட்டேன் அப்படின்னு நிற்கவே இல்லை, சொல்லிட்டு போயிட்டே இருக்கான்.
யாருன்னு நான் யோசிச்சுக்கிட்டே நிற்கிறேன். அந்த ஆளை பார்த்துட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கார் அந்த ஆள். பார்த்துக்கிட்டே இருக்கேன். திடீர்னு எதாக்கா அப்படியே ரூமுக்கு போயிட்டு அங்கே எப்போ அந்த ரூமில் ஃபோனை வச்சுட்டு தான் நான் வாசலில், ஏன்னா அடித்தா கேட்கணுன்னு பார்த்தா ஃபோனை காணோம் அங்கே. ஐயோ டேய் இந்த மாதிரிடா ஃபோனை காணோண்டான்னு உடனே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க அவங்க இவங்கெல்லாம் ஒன்றா அவன் நான் தான் அவனை பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரம் நின்னேனே. அவன் அப்போவே முக்கால்வாசி தெரு போயிட்டான். போய் பார்த்தா ஆள் இல்லை, ப ஒருத்தரும் இல்லை, ஆளையும் காணோம், காணாவே போச்சு அந்த ஃபோனுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவ்வளோதான், ஆளை பிடிக்க முடியல. ஆனால் அவன் அடிக்கடி அந்த தெருவுக்கு திருட வந்தான் பாருங்க. ஒரு நாள் பார்த்தா இதாச்சும் முடிஞ்சு போச்சு, நான் ஒன்றும் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல, அட போது என்ன ஒரு ஐயாயிரரூவா ஃபோனு, இதுக்காக எதுக்கு போய் அலைஞ்சிக்கிட்டுன்னு விட்டாச்சு. அப்போ அந்த நேரம் விட்டுட்டு இதெல்லாம் நடந்து நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷம் முன்னாடி சொல்கிறேன் நான். பத்து வருஷம் கூட இருக்காதுன்னா கம்மியாக தான் இருக்கும். அப்போ விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறேன், ஒரு நாள் நாங்கள் அப்படி தான் வாசலில் உட்காந்துருக்கோம், நானும் எங்கள் ஃப்ரெண்டு உட்காந்துருக்கோம், லேடி ஃப்ரெண்டு அவங்க உட்காந்துரு பேசிகிட்ருக்கோம். திபு திபுன்னு வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு வேக யார் அதே ஆள் கோட்டுக்கிட்டு இல்லை பேண்ட் ஷர்ட் போட்டு வேக வேகமாக வரான். நான் மிரண்டு போய் அவனை அப்படியே பார்க்குறேன். இது நடந்து ஒரு மூணு மாதம் கழித்து சொல்கிறேன் எங்கள் வீட்டிலன்னு. மிரண்டு போய் அப்படியே பார்க்குறேன். பார்த்தா அதுக்குள்ளே பின்னாடி யாரோ ஓடி வராங்க. ஏங்க ஏங்க அவன் சைக்கிளை தூக்கிட்டு ஓடி வரான், சைக்கிளை எடுத்துக்கிட்டு ஓடுறான் ஒருத்தன் பாருங்கள், எங்கள் வீட்டிலேருந்து சைக்கிளை திருடிட்டு வர்றானோடனே கடகடன்னு நம்ம பக்கத்தில் இருந்த நம்ம ஃப்ரெண்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இதாக ஸ்டபனாக இருப்பாங்க. அவங்க குடுக்குன்னு ஓடி போய் அவனை அங்கே இருந்தவங்க எல்லாம் குரல் கொடுத்து அவனை கீழே பிடிச்சி தள்ளி அந்த சைக்கிளை பிடுங்கி அவனை என்னான்னு கேட்டால், அங்கே நின்றுச்சு சைக்கிளு எடுத்துகிட்டு போகிறேன் என்ன இப்போ அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசிட்டு அதுக்குள்ளே நாலு பேர் ரெண்டு அடி அடித்தாங்க, வாங்கிட்டு ஓடியே போயிட்டான். அப்புறம் நல்ல வேளை இந்த சைக்கிளை காப்பாற்றி அந்த பின்ன லாஸ்ட்டில் இருந்தவங்க வீட்டில் கொடுத்தோம். என்ன மறுநாள் அதே மாதிரி ஒரு மூணு மாதம் கழிச்சு பார்க்க ஓடி போயிட்டான். அதே மாதிரி ஒரு மூ மூணு மாதம் கழித்து பார்க்குறேன், யார் வீட்டிலேருந்தா அயன் பாக்ஸை தூக்கிட்டு வேக வேகமாக வரான் அந்த தெரு வழியாக. என்னன்னு எல்லாம் விரட்டிட்டு ஓடியாராங்க. என்னன்னு கேட்டால், அதாவது ரெகுலராக பண்ணுறாங்க இதை. வேக வேகமாக போயிட்டு என்ன இது இது என்ன இப்படி என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே யாருப்பா என்னன்னு கேட்டால், உடனே ஸ்டேஷனுக்கு பிடிச்சி கட்டி போட்டு நாங்கள் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணோம். அந்த லேடி கூட இருந்தாங்களும் போட்டு கட்டி கிட்டி போட்டு எல்லாம் இப்போ ஸ்டேஷனில் கொண்டு விட்டா ஸ்டேஷனுக்கு போ அடித்து ரோட்டில் எல்லாம் அடிச்செல்லாம் கொஞ்சம் ரத்தம் கத்தம் வந்துடுச்சு வாயில் கீயில பட்டு. போய் உட்கார வச்சு போலீஸ்காரங்க ஸ்டேஷனில் இந்த சட்டையை வந்துட்டு வேறு சட்டை கொடுக்குறாங்க அவனுக்கு. நம்ம தான் குற்றம் செஞ்ச மாதிரி அங்கே நின்னோம். அவனுக்கு சட்டையை விட்டோன்னே போனால் போதுன்னு விட்டுட்டு போகிறேன் அப்படின்ட்டு எங்கள் கூட பொம்பளை ஒரு லேடி இருந்தாங்கன்னு சொல்ல அவங்க பேசுனாங்கன்னு அவங்கள மிரட்டிட்டு போகிறான் அவன். மிரட்டிட்டு பேக் சைடு வழியாக வெளியே போயிட்டான். இவங்க அம்மா கேஸ் வந்து அப்புறம் அது பண்ணிக்கலாம் இது பண்ணிக்கலாம் ஏதோ போச்சு, அதோட விட்டுட்டோம். ஓகே புரிஞ்சு போச்சு நமக்கு, அதோட விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கல, நம்மளும் அந்த ஏரியாவில் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இதை மாதிரியெல்லாம் நிறைய நடக்குது நாட்டில். இந்த பாட்டி இதை கேட்டது எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஒரு பாட்டியே கொலை பண்ணிட்டானுங்க, ஒரு பாட்டியை அது திருடுது. உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரில. அதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்ல வந்த மக்கள் தவறு எதுனா இருந்தால் என்ன மன்னிச்சுக்கோங்க. சிரிப்பு ஒரு பக்கமாக இருக்குது, வருத்தமும் ஒரு பக்கமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையை நம்ம சேஃப்டியாக ஓட்டணும். கவனமாக இருங்க, கவனமாக இருங்க மக்களே, எல்லாரும் கவனமாக இருங்க.